ஹாய், இந்த ரெசிபியை பார்த்ததும் எல்லாரும் நினச்சிருப்பீங்க இது நம்ம எப்பவும் போல் செய்கிற பொடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, எப்பவும் போல் செய்கிற பொடி தாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன சேஞ்சுங்க. கருவேப்பிலை கூட சேர்ந்து நான் 2 க்ரீன்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எங்கள் வீட்டு செடியில் இருக்கிற கருவேப்பிலையை வந்து பறிக்க போயிட்டுருக்கேங்க. கருவேப்பிலை எல்லாமே வந்து செடியிலேருந்து பறிச்சுக்கலாங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ. இப்போ பனிக்காலங்கிறதுனால கருவேப்பிலை செடி எந்த ஒரு கீரை செடியாக இருந்தாலும் வந்து ஃபுல்லாக வந்து பூஞ்சையாக இருக்குங்க. செடி நல்லாவே வளர்ந்துருக்காது, இலையும் இருக்காதுங்க. நல்லா இருக்கிறத மட்டும் பார்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை எவ்வளோ தேவையோ அவ்வளோ பொரிச்சிட்டேங்க. இப்போ அது காம்பு தனியாக, அந்த கருவேப்பிலை தனியாக வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க தனித்தனியாக. இந்த மாதிரி பொரிக்கும் போது நம்ம செக் பண்ணிக்கணுங்க. உள்ள அந்த இலையில வந்து பூஞ்சை மாதிரி இருக்குங்க, நூல் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து வண்டெல்லாம் இருக்கும், அதுவும் நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும். பேச்சுலர்ஸ்க்கு இது ஒரு பெஸ்ட் ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. அவங்களால வந்து ஹெல்த்தியாக வந்து சாப்பிட கிடைக்காதுங்க தனியாக அங்கே இருக்கும்போது. அது வீட்டில் இருந்தால் ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. அம்மா கிட்ட கேட்டு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க. இப்போ பொரிச்சாச்சு. இப்போ நம்ம பொடி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சுக்கலாங்க. இப்போ இதில் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேங்க. அதையும் நல்லா பொன்னிறமாக ஆகுற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், எலும்புக்கெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொடுக்குங்க உளுத்தம்பருப்பு. இப்போ இது நல்லா வறுத்துருச்சுங்க. அது தனியாக எடுத்துட்டு அதே கடாயில் கடலப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. அதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறம் அது கூடயே தனியா, வெந்தயம் இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் அதுவும் வறுத்து எடுத்து போட்டுக்கோங்க. தனித்தனியாக தாங்க வறுக்கணும். அப்புறம் சீரகம், மிளகு, பூண்டுன்னு சொல்லிட்டு லைனாக வந்து ஒன்று ஒன்றா வந்துட்டு வறுத்து எடுத்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகாவும் வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அதுலேயே எள்ளு போட்டு வறுத்து எடுத்துட்டு அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி முருங்கைக்கீரையை போட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு வர மாதிரி தீயக்கூடாதுங்க. இந்த மாதிரி எடுத்து வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதே பேனில் திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா அதுவும் மொறு மொறுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் கடைசியாக வந்துட்டு இந்த கொத்தமல்லிங்க, கொத்தமல்லியும் போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உப்பையும் புளியும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு தட்டில் போட்டு சூடு ஆறட்டுங்க. அப்படியே கையில் தொட போது மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க அந்த இலையெல்லாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு பொடி போதுங்க. வீட்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ குழந்தைங்க வந்து சாதத்தோட சாப்பிட மாட்டாங்க. தோசையோட போட்டு கொடுத்தீங்கன்னா தெரியாதுங்க. என் பையன் வந்து தோசையோட வச்சு சாப்பிட்ருவாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாதத்தோட சாப்பிட மாட்டேன்றாங்க. இப்போ பொடி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. ஃபுல்லாக உள்ள மிக்சி ஜாரில் உள்ள ஃபுல்லாக அடியில் மாட்டிக்கிச்சு. அது ஃபுல்லாக எடுத்து விட்டு அதே தட்டில் வந்து எடுத்து கொட்டிக்கலாங்க. நல்லா தூளை மைனாக அரைச்சிருக்கேங்க. இப்போ ஒரு தட்டில் எடுத்து எல்லாம் கொட்டியிருக்கேங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 1 வீக்குள்ளேயே இதெல்லாம் முடிஞ்சு போயிடுங்க. எல்லாமே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அந்த தட்டில் ரிமைனிங் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. அது வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாதனால டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சுங்க. சாதம் சுடு சாதம் இல்லாதனால காலையில் வடித்த சாதம் இருந்துச்சுங்க. அதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஃபுல்லாக அந்த மாதிரி பசைஞ்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்னொரு நியூ ட்ரிக் ஒன்று இருக்குங்க. இந்த பொடியை வச்சு நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் போது அந்த மாவு கூட இந்த பொடியை 2 டேபிள் ஸ்பூன் போட்டு தண்ணி போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டு சப்பாத்தி சுட்டு நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. நான் இனிமேல் ட்ரை பண்ண போகிறேங்க அந்த மாதிரி. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. டாட்டா பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.